அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னால் கடன் தொல்லையால் பிரச்சனைக்குள்ளாகிறான். கடன் தொல்லை என்பது கடன் வாங்கும்போது ரொம்ப ருசியாக இருக்கும், நல்லாவே இருக்கும், தெம்பாக இருப்போம். கடன் கொடுக்கும்போது அதை அடைப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை அடைப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ கடன் தொல்லை வந்து ஒரு மனிதனுக்கு வராமல் இருக்கணும் வரணும் முதல்ல. அப்போ கடன் தொல்லை வராமல் இருப்பதற்கு என்ன செய்வது அப்படின்னு ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு சூத்திரம் கண்டிப்பாக இருக்கிறது. அப்போ என்ன சொன்னோன்னா, இந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு என்ன சொன்னால் பைரவர் வழிபாடு தான். பைரவர் வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையை கணக்கு பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையை வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா காலையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு ஆறு டு ஏழு, இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது. அப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லெண்ணெய் தீபம் வந்து போட்டு சிகப்பு கலர் திரி, சிகப்பு கலர் திரி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போட்டு சிவப்பு கலர் திரி போடணும். அப்போ சிவப்பு கலர் திரி போ திரி போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பொருத்தி விடணும். நல்லெண்ணெய் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடணும். அதில் சிவப்பு கலர் திரி தான் போடணும். கடைகளில் சிவப்பு கலர் திரிக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சிவப்பு கலர் திரி போட்டு வந்து என்ன சொன்னோன்னா வந்து வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணணும்னா வந்து என்ன சொன்னோன்னா வந்து கடன் தொல்லையிலிருந்து கண்டிப்பாக விடுபடலாம். அதற்கடுத்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பூசணிக்காய் அல்லது வந்து தேங்காய், தேங்காயில் விளக்கு. அதுவும் என்ன சொல்லலாம்னா நல்லெண்ணெயில் தான் அந்த விளக்கு போடணும். நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீட்டாக சிவப்பு கலர் திரி தான் போடணும். அப்போ கடன் தொல்லை, கடன் பிரச்சனை, கடன் வாங்காமல் இருப்பது, இது இது வந்து ரொம்ப வந்து ஒரு ஜெனுனான விஷயம். அப்போ கடன் வாங்கியாச்சுனாலே வந்து மதிப்பு மரியாதைகள் வந்து கண்டிப்பாக போயிடும். அப்போ மதிப்பு மரியாதைகள் போய்விடும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருப்பதனால நீங்கள் வந்து எப்பயுமே காலபைரவருடைய வழிபாடு தான் மிக மிக சிறப்பானது. அப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை சிவப்பு கலர் திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் போடணும். தேய்பிறை அஷ்டமியில் தேங்காய் விளக்கு அல்லது பூசணிக்காய் விளக்கு போடணும். இப்படி ரெகுலராக போட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதற்கு அதை வந்து அடைப்பதற்குண்டான வழிமுறைகள் வந்து இறைவன் அருளால் கிடைக்கும். அப்படி இறைவன் அருளால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஆனால் உண்மையாகவே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த பைரவர் வழிபாட்டுக்கு வந்து எப்பயுமே ஒரு மரியாதையும் மதிப்பும் உண்டு. மரியாதையும் மதிப்பும் உண்டு. அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா உங்களுக்கு வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த ஒரு மனக்குழப்பம், மனுஷனுக்கு எப்பயுமே ஒரு மனக்குழப்பத்தோடு ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்னா மனக்குழப்பத்தோடு இருக்கிறான், மனோநிலை சரியில்லை என்று சொன்னால் நீங்கள் எங்கே போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சோட்டானிக்கரை பகவதி அம்மன் வழிபாடு பண்ணணும். சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு போங்க. மனக்குழப்பம் இருக்கிறவங்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு போங்க. அங்கே இரவு எட்டு மணிக்கு குருதி பூஜை நடக்கும். அந்த குருதி பூஜையில் கண்டிப்பாக குருதி பூஜை வந்து ஒரு மணி நேரம் நடக்கும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். நல்லா பண்ணுவாங்க. பதினோரு சட்டி வச்சு வந்து என்ன சார் அதில் குதிரை குருதி வச்சு வந்து பண்ணுவாங்க. கடைசியில் தண்ணி மேலே அடிப்பாங்க, எல்லாருக்குமே அடிப்பாங்க. அந்த மேல் சாந்தி வந்து அதை செய்வார். அப்போ சோட்டானிக்கரை பகவதி அம்மன் வழிபாடு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போய் பண்ணி அங்கே குருதி பூஜை இரவு எட்டு மணிக்கு நீங்கள் பார்த்துட்டு அந்த குருதி பூஜை பண்ணுறதுக்கு மேலே உள்ள ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெடி வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. வெடி வழிபாடு. அந்த வெடி வழிபாடை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நூறுரூவாயோ ஐம்பது ரூபாய் எனக்கு ஒரு வெடிக்கு வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா. உங்களுக்கு இது வந்து என்ன சொல்கிறேன்னா எதிரி எதிரி சார்ந்த விஷயத்தையும் வெடி வழிபாட்டால் வந்து நம்ம தீர்க்க முடியும். எதிரி எதிரி நமக்கு இருக்காங்க, பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்கன்னா அங்கே வெடி வழிபாடு வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மனக்குழப்பம் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலையும் இது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து உண்மையாகவே நல்லாயிருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் இந்த மனக்குழப்பம் தீரவும், மனக்குழப்பம் தீர்வதற்கு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலில் குருதி பூஜை பார்க்கணும். கண்டிப்பாக குருதி பூஜை பார்க்கணும். காலையில் இருந்து என்ன சொல்லணும்னா வழிபாடு பண்ண, காலையில் ஒரு ஆறு மணிக்கு போனீங்கன்னா ஒரு பூஜை இருக்கும், பன்னெண்டு மணிக்கு போனீங்கன்னா ஒரு பூஜை இருக்கும். அப்புறம் நட சாத்திடுவாங்க நாலு மணிக்கு மேலே. ஆறு மணிக்கு வந்து தீபாராதனை நடக்கும். அதுக்கடுத்து எட்டு மணிக்கு என்ன சொன்னால் குருதி பூஜைக்கு வந்து ரெடி ஆயிடுவாங்க. அப்போ இந்த அந்த ஸ்தலத்திற்கு போயிட்டாலே, நீங்கள் அந்த உள்ளே போயிட்டாலே அந்த வைப்ரேஷன் வந்து என்ன செய்யும்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் உங்களுடைய மனக்குழப்பத்தை தீர்த்துரும். உங்களுடைய பிரச்சனைக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். சோட்டானிக்கரை பகவதி அம்மனை வந்து நீங்கள் வந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா. அதற்கடுத்து சோட்டானிக்கரை பகவதி அம்மனை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அந்த படத்துக்கு வந்து டெய்லி வந்து என்ன சொன்னால் சந்தனம் குங்குமம் வைக்கணும். செவ்வரளி மாலை ஒரு நாள் செவ்வரளி மாலை, ஒரு நாள் வந்து என்ன சொன்னால் மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ சரமாகவே நீங்கள் போடலாம். போட்டு வழிபாடு பண்ணி ரெண்டு பத்தி காட்டினீங்கன்னா இந்த மனக்குழப்பம், செய்வினை தோஷம், செய்வினை சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு அண்டாது. சோட்டானிக்கரை பகவதி அம்மனுடைய படத்தை வந்து வீட்டில் வைத்திருந்தாலே செய்வினை தோஷம் நம்மளை வந்து பீடிக்காது, நமக்கு பிரச்சனை கொடுக்காது, நமக்கு கஷ்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்காது. அதற்கடுத்து திருப்பதியில் வந்து எப்போ போய் வழிபாடு பட்டால் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்முடைய காரிய வெற்றிகள் வந்து சீக்கிரமாக நடக்கும், நம்முடைய தேவைகள் அப்படின்னா திருப்பதியில் வந்து திங்கட்கிழமை வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறந்தது. ஏன்னா அது ஒரு சந்திர தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம். அதனால் திங்கட்கிழமை நாம் போய் வழிபாடு பண்ணுவதன் மூலமாக நாலாம் பாவம் சுகஸ்தானம் சார்ந்த உடலில் நோய் இருந்தால் போயிடும், வீடு கட்டாதவங்க வீடு கட்டிடலாம், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் குழப்பங்கள் தன்மைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துடும். இதையெல்லாம் செஞ்சுட்டு என்ன சொன்னால் திங்கட்கிழமை வழிபாடு பண்ணி முடித்து முடிச்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு தான் வரணும். சில பேர் வந்து இன்னும் வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து திருப்பதிக்கு போயிட்டு வராங்க. அதை அவர்கள் அதில் ஒரு அனுகூலத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா பார்த்துருக்காங்க. அந்த அனுகூலத்தை பார்த்துருக்கிற காரணத்தினால நீங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து திருப்பதி ஏழுமலையானை திங்கட்கிழமை வழிபாடு பண்ணுவதன் மூலமாக உங்களுடைய நாலாம் பாவம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தீரும். எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக நல்லா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இதை நடைமுறைப்படுத்துங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு அற்புதமான விஷயம். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.